நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தமிழ் புத்தாண்டு பிறந்தாச்சு. சித்திரை வருட பிறப்பு. ஒவ்வொரு வருட பிறப்பு பிறக்கும் போதும் அந்த வருடத்தோட பேர் சொல்லி இந்த வருடத்தை எப்படி இருக்கும் நம்மளோட சார், அதான் நீங்கள் நியூ இயர் பலன் ஆங்கில புத்தாண்டு சொன்னீங்களே, அது ஆங்கில புத்தாண்டு சார், இது தமிழ் புத்தாண்டு. ஆமாம் சார், அப்படி யுகாதி புத்தாண்டு வரும், கன்னட புத்தாண்டு வரும் சார், எல்லா புத்தாண்டு இங்கே எல்லா நாளுமே ஹாப்பி தான் சார். நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலோட நோக்கம் என்னன்னா நம்மளை எப்பயுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது தான். நீங்கள் இந்த வழியில் போங்க, இந்த வழியில் போனால் நல்லது நடக்கும், இந்த வழியில் போனால் கெட்டது நடக்கும். We are in the fastest Google route அப்படிங்கிற மாதிரி நம்ம காரில் ஏறணும்னு சொல்லுவான், அந்த கூகுள் மேப் போட்டு பாருங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபாஸ்டஸ்ட் ரூட்டில் இருக்கீங்க. நாங்கள் ஒரு ஜிபிஎஸ் மாதிரி உங்களுக்கு இங்கே போனீங்கன்னா குழி இருக்கு, இங்கே போனீங்கன்னா ஸ்பீடு பம்ப் இருக்குது, அப்படியே நேராக போனால் ரைட் எடுத்தீங்கன்னா அப்படி வரிசை சொல்லிட்டே வருவோம். விசுவா வசு என்னது சார்? எனக்கும் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு, நீங்கள் சொல்லுங்க. விஸ்வா வசு இந்த வருஷத்தோட பேரு. நான் அப்பதான் தம்பிட்டு சொல்லிட்டு இருந்தேன், எந்த வருஷமா இருந்தாலும் உழைச்சாதான் சோறு. இருந்தாலும் இந்த வருடத்துல ஒரு சிறப்பான ஒரு கிரக காம்பினேஷனோட இந்த வருடம் தொடங்குகிறது. மற்ற வருடங்கள் இல்லாதபடி இத்தனை நாள் இந்த அஞ்சு கிரகங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த நம்ம அந்த சேனல்ல தொடர்ந்து போட்டுட்டு இருந்தோம். அஞ்சு கிரகம் உங்களை என்னெல்லாம் பண்ண போனது, பிரச்சனை ஒன்று பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த அஞ்சு கிரகம் மீனக ராசிக்காரங்களாம் ரிலீவ் ஆகுறீங்க. சூரியன் எப்பொழுது மேஷத்தில் பிரவேசிக்கிறாரோ அதைத்தான் நாம் சித்திரை வருட பிறப்பு என்று சொல்லுகிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியன் சித்திரையில் பிரவேசிப்பது, மேஷத்தில் பிரவேசிக்கும் இந்த பொன்னாளை தமிழ் வருட பிறப்பாக சித்த புத்தாண்டு பிறப்பாக நாம் கொண்டாடுகிறோம். நம்ம கிட்ட இருக்க பெரிய ப்ராப்ளமே என்ன அப்படின்னா, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படிமோ, ஆனா இன்னைக்கு பார்த்து ஹாப்பி தமிழ் நியூ இயர் அப்படிங்கிறது, டேய் இதை தமிழ்ல சொல்லணும், அதை இங்கிலீஷ்ல சொல்லணும். சரி, இதே தயவுசெய்து இந்த பார்த்துட்டு நம்ம இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து தமிழ் பேசுவோம் இன்னும் உறுதி எடுத்துக்குவோம். ஸோ ரொம்ப அருமையா இருக்கு இந்த கிரக அமைப்புகள் எல்லாம். சொல்ல சொல்ல இன்னைக்கு தடா முருகா ஓப்பனிங்லாம் நல்லா தான் சார் நீங்க கொடுப்பீங்க, எங்களுக்கு தெரியும் சார். ஆனால் உங்கள்ட்ட பினிஷிங் இல்லையா சார்? எல்லாருக்குமே ஸ்வீட்டு கடையிலேயே ஸ்வீட் பாக்ஸே கிடைச்சிடாது. சில பேர் கொஞ்சம் டஃப்பான சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும். அதெல்லாம் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம், இதுல நான்கு கிரகங்கள் வந்து மீனத்தில் இருக்கும் பொழுது ஐந்தாவது ஒரு கிரகம் சூரியன் உச்சம் பெற்று விசுவாவசு, நம்ம விஸ்வாசம் அஜித் மாதிரி தான். இது வந்து ஒரு தல வருடம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏத்தாரு கிளப்பி விடுறீங்க, தளபதி வருடத்துக்காரங்களா கேட்க போறாங்க. சரி, தல தளபதி வருடம் பார்த்தீங்களானே, உங்களுக்குள்ள சண்டை முட்டி விடுறானே, இந்த மாதிரியே சிரிச்சுக்கிட்டே இருங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரங்கள் தான். ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் தான். இதை மனசுல வச்சுக்கோங்க. நம்ம தன்னம்பிக்கை தான் தெய்வம், நம்ம உழைப்பு தான் சாமி, நம்ம வேர்வை தான் வெள்ளிக்காசு. அதை மனசுல வச்சுக்கோங்க. கிரகங்கள்லாம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட், அவ்வளவுதான். இருந்தாலும் நம்ம வேலைக்கு போனாதான் சரி, அதை மனசுல வச்சுக்கோங்க. புத்தாண்டு பலன்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
கடகராசிக்காரர்களாம் சார் தயவுசெய்து வேணாம் ப்ளீஸ். நான் உங்களை எங்க பார்த்தாலும் நான் வந்து வெறிகுண்டு தேடிட்டு இருக்கேன். நிறைய பேர் ஃபோன் பண்ணி, ஹலோ யார் ராம்ஜியா? ஆமா, எனக்கு கடகராசி ஏழரை சனி இப்பயாவது முடியுமா முடியாதா? ஏப்பா உங்களுக்கே எனக்கே ஏதாவது பஞ்சாயத்து இருக்காப்பா? கடகராசிக்காரர்கள்னால நான் எங்கன்னா ஒரு லிஃப்ட்ல போனா கூட ஏற்ற மாதிரி வர்றவங்க கூட ராம்ஜி சார் கடகராசி மார்ச்சுக்கு அப்புறம் பேசுறேன். ஏங்க அது நான் என்னமோ அஷ்டம சனி அவனை விட்டுறீங்க, என்ன புடிச்சுக்கிட்டீங்க? கடகராசிக்காரர்களை நிறைய புண்படுத்தி இருந்தா மன்னிச்சுக்கணும். கடகராசிக்காரர்களுக்கு இனிமேல் நல்ல நேரம் வரப்போகுது. ஒன்பதாம் வீட்டுல திரிகோண ஸ்தானத்துல சுக்கிரனோட சேர்ந்த ராகுவோட சேர்ந்த ஆஹ் இவர் வேற, புதன் வேற, ஒரு ஊரே அங்க உட்காந்துருக்கு, சனி வேற, எல்லாரும் ஒன்பதாம் வீட்டுல பாக்கியஸ்தானத்துல உட்கார்றாங்க. ஒன்பதாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பானை பிடிச்ச பாக்கியசாலிமாங்க. உங்களுடைய அதிர்ஷ்டத்தை முடிவு செய்யும் இடம் ஒன்பதாம் இடம். சார் நம்ம போய் பார்ப்போம். சில நாட்கள்ல நம்ம போய் போகும்போதெல்லாம் கரெக்டா ஜேர்னி கண்டினியூ ஆகிட்டே போவோம். இங்கிருந்து அங்கே போவோம், போய் நிற்போம், உங்களுக்கு உடனே கார் புக் ஆகும், டக்குன்னு அங்கிருந்து அங்கே போவோம், அங்கிருந்து அங்கே போவோம். வேலை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு மணி நேரத்தில் எல்லா வேலையும் முடிச்சிருவோம். சில நாள் பார்த்தீங்கன்னா காலைல நமக்குன்னே வரும் பிரச்சனை. அன்னைக்கு பார்த்து டாக்ஸி புக் ஆகாது, அவங்க கூட நமக்கு பிரச்சனை வரும், பிரச்சனை அந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டிலே ஆகும். யோ ஏன் என்ன காலையிலேயே படுத்துறீங்க, நான் சாப்பிட கூட இல்லையா? சும்மாவே இந்த மெடிக்கல் ஃபார்மா கம்பெனிக்காரங்கெல்லாம் பார்த்துருக்கேன். டாக்டர் உள்ள உட்காந்துருப்பார், வெளியே உட்கார வச்சிருப்பாங்க. பாவமா இருக்கும் அவங்கள பார்க்க. அந்த டாக்டர் கன்சல்டேஷன் பார்க்கறதுக்கு அவங்க அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இருங்க வரேன், பேஷண்ட் இருக்காங்கல்ல, எல்லா பேஷண்ட்டும் முடியும் வெயிட் பண்ணுவாங்க. அது ஆஃபீஸ், இது வேற ஹாஸ்பிட்டல் வேற, ஃபோனு எல்லாம் எடுத்து பார்க்கக்கூடாது, அப்படியே உட்காந்துட்டே இருக்கணும். எல்லா பேஷண்ட்டும் போனதுக்கப்புறம் இந்த மெடிக்கல் ஃபார்மா எக்ஸிக்யூட்டிவ் உள்ளே போய் டாக்டரை பார்த்து எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? உண்மையிலேயே உலகத்துல ஒவ்வொரு வேலை ஒவ்வொரு விதமான கஷ்டம். இந்த இன்சூரன்ஸ் பிடிக்கிறவங்க ஒருத்தரையும் பார்த்து நான் வியக்கிறேன், எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. உண்மையிலே உங்க உழைப்பெல்லாம் பார்க்கும்போது எங்க உழைப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நீங்க எல்லாம் பெரிய ஆட்கள், சல்யூட்ஸ். உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இத்தனை பேர் இருக்கிறது ரொம்ப அருமையான யோகங்களை தரப்போகுது. ரெண்டு கூடிய தனாதிபதி யாரு? மிஸ்டர் சூரியன். மிஸ்டர் சூரியன் ஹெச்ஓடி. அவர் உங்களுக்கு மேஷ ராசியில் உச்சம் பெறுகிறார். அடடா அடடடடா, மேஷ ராசியில் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்றா என்ன ஆகும்? பணம் எப்படி வருதுன்னு உங்களுக்கே தெரியாது, முதல்ல அதுக்கே தெரியாது. பழைய கடனை ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி நம்ம பழைய கடன், உங்க ஃப்ரெண்டு முருகானந்தம் வாங்கியிருந்த கடன், டேய் உங்கள்கிட்ட கடன் வாங்கி நான் கொடுக்கவே இல்லடா, ஏழாயிரத்தி முந்நூறுவாடா இந்தடா வச்சுக்கிடா, தேங்க்ஸ்டா அப்பா, இன்னும் ரெண்டாயிரம் ரூபா மேலே போட்டு வாடகை கொடுத்துடணும். எங்கிருந்தோ வந்தான் பழைய கடனை கொடுத்தான். அந்த மாதிரி சார் உண்மையிலேயே நீங்க இழந்ததெல்லாம் திரும்பி கிடைச்சா நீங்க இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்க தெரியுமா? உண்மையிலேயே சார் நம்ம லைஃப்ல அவ்வளவு வேஸ்ட் பண்ணிட்டோம். முக்கியமா நம்ம வேஸ்ட் பண்ணது எதை சொல்லுங்க? நம்மளுடைய இளமையை, நம்மளுடைய வயசு. யாருமே கவலைப்படுறதே இல்லை சார்.
எங்கள் வீட்டில் அடிக்கடி சொல்லுவாங்க, உங்களுடைய பழைய ஃபோட்டோஸ் எடுத்து பாருங்க, அப்பப்போ ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, அந்தந்த வருஷம் மெமரிஸ் ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நான் அதை கேட்கவே மாட்டேன். ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி ஃபோட்டோ எடுத்து பார்த்தா இதுதான் நம்மளான்னு ஆச்சரியமா இருக்கும். அப்போ இருந்த முகபாவத்துக்கும் இப்போ இருந்த முகபாவத்துக்கும், ஓ நமக்கு வயசாகுதோ. கடகராசிக்காரர்கள் நிறைய இளமையை இழந்துட்டீங்க. ஆக்கப்பூர்வமாக நம்ம இருந்த போதெல்லாம் காசு வேஸ்ட் பண்ணிட்டீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்பவும் சொல்கிறேன், வண்ணதாசன் அழகாய் சொல்லுவார், ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. இப்பொழுது நீங்கள் நினைத்தால் கூட உலகத்தின் உயரத்திற்கு சென்று விட முடியும். ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. அஷ்டம சனி முடிஞ்சு போச்சு. Thank you mister Shani, thank you. நிறைய பேரை கண்டுபிடிச்சு கொடுத்தீங்க. கடகராசிக்காரர்கள்லாம் கூடவே பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டரை வருஷத்துல சனி கொடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. இவங்களாம் ஃப்ரெண்டா வச்சிருந்த மாதிரி, அதனால தானே என் லைஃப்ல இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்க உருப்படுறதுக்கான வழியை சனி காட்டுவார். நீங்க யார் கூட பழகணும், என்ன பேசணும், எப்படி போனா நீங்க டிராவல் பண்ணா முன்னுக்கு வரலாம், எல்லாம் உங்களுக்கு சனி சொல்லுவார். அதனால கடகராசிக்காரருக்கு இனிமே ஏற்றமும் மாற்றமும் ஏற்படும். ராசிலேயே இருக்கிற செவ்வா, யோகாதிபதி செவ்வா, இது வேற டபுள் டமாக்கா. அப்ப இந்த சித்திரை வருடம், இந்த சித்திரை மாதம், முத்தரை பதிக்கும் சித்திரை மாதம்னு வச்சுக்கலாம் உங்களுக்கு. இது வரைக்கும் பட்ட கஷ்டமெல்லாம் போச்சு சார். சென்றது நீ மீளாது, இனி சென்றதையே சிந்தை செய்து சொல்லுவார் பாரதியார். கொன்றளிக்கும் கவலை எனும் குவளையில் வீழ்ந்து குமையாதீர், சென்றது இனி மீளாது, போச்சு. இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணிக்கொண்டு எண்ணமதை திண்ணமுறை இசைத்துக் கொண்டுன்னு பாட்டு வரும். இன்று புதிதாய் பிறந்தோம், இன்னைக்குதான் புதுசா பிறந்த மாதிரி நீங்க நினைச்சுங்க. பழைய பெயின் போகட்டும். சமீபத்தில் என் தம்பிகளுக்கெல்லாம் நான் ஒரு ஸ்டேட்டஸ் அனுப்பிச்சேன், பழையன போகட்டும், நடந்த தப்பிற்கெல்லாம் நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், நான் தான் பொறுப்பு. நடந்த தவறுக்கெல்லாம் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். என் உடல்நிலை, என்னுடைய பொருளாதாரம், என்னுடைய முயற்சி, என்னுடைய முன்னேற்றம் எதுவும் நல்லா ஆகாம இருக்கிறதுக்கு நான் தான் காரணங்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஆனா இனிமே ஒத்துக்க மாட்டேன். இனிமே வெறித்தனமா, இனிமே வெறித்தனம் வெறித்தனம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் என்னோட விளையாட்டு. பாருங்கடா அப்படி சொல்லுவாங்கல்ல, ஃபுட்பால் பாப்பியா பாரு இனிமே அப்படிம்பாங்கல்ல. சார் நம்ம செய்யற வேலையில சேலஞ்சு பண்ணி அது சூப்பர் ஸ்டார் சொல்லுவாரு, நம்ம எப்படா விழுவோன்னு காத்திருப்பாங்க. அந்த தடையை தாண்டி ஜெயிச்சு இழந்ததை பிடிக்கிற அதுதான் கெத்து. உடம்பு சரியில்லாம போகும் சார், எனக்கு கூட உடம்பு சரியில்லாம போச்சு, எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாம போகும், உடம்பு சரியில்லாம போகும், கஷ்டம் வரும், கவலை வரும், துன்பம் வரும், துக்கம் வரும், எல்லாம் வரும். அதையெல்லாம் தாண்டி நீங்க மேல வரீங்க பாருங்க, அதுதான் கெத்து. அந்த அது அந்த அந்த வறுமையை ஜெயிச்சிடணும். என்னையாடா தொட வந்த, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. ஸோ கடகராசிக்காரர்கள்லாம் இனி பழச்சிப்பீங்க, இனி உங்களுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொண்டு நற்பலன்களை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.